அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பாக கிஸ்புல்லா மீதும் லெபனான் மீதும் நடத்திய தொடர் தாக்குதல்களுக்கு பின்னால் தற்போது கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை இஸ்ரேல் இராணுவ முகாம் மீதும் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனானுக்குள் இடம்பெற்ற பேஜார் வெடிப்புகள், வாக்கி டோக்கி வெடிப்புகள், இலத்திரனியல் டிவைஸின் உடைய குண்டு வெடிப்புகள், அதனைத் தொடர்ந்து பெய்ரூட்டினுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் ரத்துவான் படையணியின் சிறப்பு தளபதிகளினுடைய மரணம் என தொடர் இழப்புகளின் பின்னர் ஒரு மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை ஹிஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். அடுத்து லெபனான் இஸ்ரேல் எல்லையில் நேருக்கு நேர் துப்பாக்கிச் சண்டையும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் மிக கடுமையாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் அதிகாலை ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி நடத்தியிருக்கின்றார்கள். நான்கு வெவ்வேறு அலைகளில் தெற்கு லெபனானிலிருந்து ஏவப்பட்ட நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள், ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலின் உடைய பல்வேறுபட்ட பகுதிகள், வடக்கு துறைமுக நகரமான ஹைஃபா நகரத்தின் மீதும் மற்றும் கிரியாத் சோம்னா நகரத்தின் மீதும், வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களின் மீதும், கிரியாட் பியாஸ்லிக்கில் இருக்கக்கூடிய ராக்கெட் தளத்தின் மீதும் மிகப்பெரிய அளவில் தாக்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல ராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட இடைமறிப்புகளை கடந்தும் பல ராக்கெட்டுகளும் ஆளில்லா விமானங்களும் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள் பல இந்த தாக்குதல் காரணமாக மிகப்பெரிய அளவு சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே போல குடியேற்றவாசிகள் கிரியாட் பியாலிக் பகுதியில் குடியேறியவர்கள் வந்து லெபனான் எல்லையில் குடியேறிய குடியேற்றவாசிகளினுடைய பகுதிகளுக்குள் பல ராக்கெட்டுகள் வீழ்ந்து வெடிந்ததில் பல கார்கள் பற்றி எரிந்திருக்கின்றன, பல வீடுகள் பற்றி எரிந்திருக்கின்றன. அந்த கார்கள் பற்றி எரியக்கூடிய காட்சிகளை நீங்கள் எங்களுடைய அகில மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிட முடியும். ஹெஸ்புல்லாவினுடைய ராக்கெட் ஆளில்லா விமானங்கள் தாக்கி மிகப்பெரிய அளவிலான ஒரு பற்றி எரிதல் நடைபெற்றிருக்கின்றது. மொரோஷட்டின் பகுதியிலும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மீது நடத்தப்பட்ட ஆட்லரி ஷெல் வீச்சிலும் மிகப்பெரிய தீ பிடிக்கக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிலையில் கிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல்கள் அண்மைய சில நாட்களாக நடைபெற்ற தாக்குதலை விட மிகப்பெரிய அளவிலான துல்லியமான நடுத்தர ஏவுகணைகள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன. அதிகளவு சேதம் விளைவிக்கக்கூடிய ஏவுகணைகளை, நடுத்தர வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா பயன்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு மூலாபாயமான இடமான கைஃபாவுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ராமேத் டேவிட் விமான தளமும் கிஸ்புல்லாவின் தாக்குதலுக்கு உள்ளாக இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு இஸ்ரேலுக்குள் இஸ்ரேல் நடத்தக்கூடிய வான்வழி தாக்குதலுக்கு மிக முக்கியமான ஒரு களமாக தளமாக பயன்படுத்தக்கூடியது ராமத் டேவிட் விமானத்தளம். இந்த தளத்தின் மீது ஒரு டசின் கணக்கான ஏவுகணைகள் ட்ரோன்களை கொண்டு கிஸ்புல்லா தாக்கியதாகவும் இதில் விமானப்படை தளத்துக்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ வானொலி தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல் கைஃபா நகரத்தின் மீதும் ஹைஃபா துறைமுகத்தை இலக்கு வைத்தும் இதுவரை ஹிஸ்புல்லாக்களும் ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களும் தாக்குதல் நடத்தி வந்த சூழ்நிலையில் கைஃபாவுக்கு பின்பும் ஆழமாக சென்று அங்கே இருக்கக்கூடிய டேவிட் விமானத்தளம் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. இதற்கு முன்னர் ராமத் டேவிட் விமானத்தளத்தினுடைய ட்ரோன் காட்சிகளை கிஸ்புல்லா போராளிகள் வெளியிட்டிருந்தார்கள். அதாவது ராமத் டேவிட் விமானத்தளத்துக்குள் கிஸ்புல்லாவுடைய ஆளில்லா ட்ரோன்கள் உள்ளே நுழைந்து புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை துல்லியமாக எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக லெபனானுக்கு திரும்பியிருந்தன. இந்த ஆளில்லா ட்ரோன்களினுடைய வீடியோ பதிவுகளை முழுமையாக வெளியிட்டு இந்த விமான படத்தில் தளத்தினுடைய முழுமையான கண்காணிப்புகள் எங்களிடம் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை கிஸ்புல்லாக்கள் விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் அந்த விமானப்படை தளம் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். என்று அதிகாலையிலிருந்து கிஸ்புல்லாக்களின் ஏவுகணைகள் வடக்கு இஸ்ரேலின் குடியிருப்புகள், இராணுவ முகாம்கள், விமானப்படை தளங்கள் என ஒரே நேரத்தில் பல இலக்குகளை மிகப்பெரிய அளவில் தாக்கியிருக்கின்றது. எனவே இந்த தாக்குதல்களின் பின்னர் இஸ்ரேலிய ஊடகமான சேனல் டுவெல் ஒரு செய்தியை வெளியிடுகின்றார்கள். வடக்கு இஸ்ரேலில் இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் அனைவரையும் நாங்கள் திரும்ப கொண்டு வருகின்றோம் என நெதன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கிஸ்புல்லா இன்று நடத்திய தாக்குதலின் பின்னர் வடக்கு இஸ்ரேலை விட்டு சென்றவர்களை திரும்பிக் கொண்டு வருகின்றோமோ இல்லையோ, ஹைபாவில் இருக்கக்கூடியவர்களும் இந்த வடக்கு இஸ்ரேலை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட போகின்றது என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலுக்குள் இவர்கள் இடம்பெயர்ந்தவர்களை கொண்டு வருகின்றார்களோ இல்லையோ, இருப்பவர்களையும் வெளியேற்றப் போகின்றார்கள். அவ்வளவு ஒரு வீரியமான தாக்குதலை தான் ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதற்கு மேலாக கடந்த சில மணித்தியாலங்களுக்கு முன்பாக இஸ்ரேல் இராணுவத்திற்கும் கிஸ்புல்லாவினுடைய சிறப்பு போராளிகளுக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சண்டை நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சண்டை பல அதிர்ச்சிகரமான ஒரு ஆச்சரியத்தக்க நிகழ்வாக இருக்கின்றது என அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஏனெனில் கிஸ்புல்லாவினுடைய பேஜார் குண்டுவெடிப்பு, வாக்கி டோக்கி குண்டுவெடிப்பு தொடர்ச்சியாக பெய்ரூட்டில் பல தளபதிகளினுடைய கொல்லப்பட்ட மரணத்தை தொடர்ந்தும் அவர்கள் ஒருங்கிணைந்த வகையில் மிகப்பெரிய அளவில் ஒரு ராக்கெட் தாக்குதலை நடத்துகின்றார்கள். நேருக்கு நேர் துப்பாக்கி சண்டைக்கு அங்கு போராளிகள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். இவ்வளவு பெரிய தாக்குதலின் தொடர்ச்சியாகவும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறனையும் அவர்களுடைய அதிகளவான ராக்கெட் ஏவுகணைகள் ஏவக்கூடிய திறனையும் இஸ்ரேலினால் இல்லாது செய்ய முடியவில்லை. கிஸ்புல்லாவினுடைய எதிர்த்து போராடும் திறன் அப்படியே தான் இருக்கின்றது என்ற செய்தி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கதிஜுக்சா ராக்கெட்டுகள், ஏவுகணைகளை பேடி ஒன், ஃபேடி டூ என்பவையும் இஸ்ரேலுக்குள் ஏவப்பட்டிருக்கின்றன. ஐம்பது கிலோமீட்டர் ஆழமாக தாக்கியுள்ள கிஸ்புல்லா உட்கட்டமைப்பு மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடைபெற்றதாக தெரிவித்த சில மணி நேரங்களில் கிஸ்புல்லா இந்த தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அதே போல இஸ்ரேலினுடைய விமானப்படை ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் லாஞ்சர்களை முற்றாக நாங்கள் அழித்து விட்டோம் என்று சொல்லி சில மணி நேரங்களுக்குள் அந்த ராக்கெட் லாஞ்சர்களிலிருந்து மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் எவ்வளவு பெரிய தாக்குதல்களை நடத்தினாலும் கூட அவர்களுடைய எதிர்த்தாக்குதல் திறனை இவர்களால் முறியடிக்க முடியவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து தெற்கு லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக சென்ற விமானமும் அதனைத் தொடர்ந்து சென்ற இஸ்ரேலிய கெர்மஸ் ஆளில்லா விமானத்தை ஹிஸ்புல்லா சுட்டு வீழ்த்தி இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இது மத்திய தரைக்கடலில் இந்த விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா கதிஷா ராக்கெட்டுடன் ஷபேட் அருகே இஸ்ரேலிய பிரதான தளத்தை தாக்கிய போது அந்த தளம் சேதமடைந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய ஆளில்லா உளவு விமானமும் ஹிஸ்புல்லாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற முக்கியமான செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஒரு மிகப்பெரிய இழப்புகளின் பின்னர், மிகப்பெரிய அளவிலான படுகொலைகளின் பின்னரும் ஹிஸ்புல்லா இவ்வளவு பெரிய அளவிலான எதிர்த்தாக்குதலை நடத்தியிருப்பது உண்மையில் ஒரு ஆச்சரியப்படத்தக்க நிகழ்வாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் அவர்களுடைய தகவல் தொடர்பு கட்டமைப்பை முற்றாக அளித்திருக்கின்றோம். ஹிஸ்புல்லா போராளிகள் தகவல் தொடர்புகளையே கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள் என மேற்கத்தைய ஊடகங்கள் வரிக்கு வரி சொல்லிக் கொண்டிருக்கும் நேரத்தில் தான் அவர்கள் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிராக்கெட்டுகளை கொண்டு ஒரே நேரத்தில் வடக்கு இஸ்ரேலில் குடியிருப்புகள், இராணுவ தளங்கள், விமானப்படை தளத்தை தாக்கி இருக்கின்றார்கள் என்பதை இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அடுத்து ரமுலாவில் அமைந்திருக்கக்கூடிய அல் ஜசீரா பணியகத்துக்குள் அத்துமீறி நுழைந்த இஸ்ரேலிய இராணுவம் அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்களுடைய உபகரணங்கள், புகைப்பட கருவிகளை சேதப்படுத்தியதாகவும் பல கருவிகளை அழித்ததாகவும் அந்த பணியகத்தை சோதனையிடுவதாக தெரிவித்து அவர்கள் மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல்களை மேற்கொண்டதாக அல் ஜசீரா பணியகத்தினுடைய தலைவரான வாலித் அல் ஒமாரி தெரிவித்திருக்கின்றார். அதே போல பணியகத்தில் இரவு நேர ஷிப்டில் பணிபுரியும் அனைவரையும் துப்பாக்கி முனையில் உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிட்ட பின்னர் அவர்களுடைய தனிப்பட்ட பொருட்களை மட்டும் எடுத்து செல்லுமாறு குறிப்பிட்டதுடன் அங்கிருந்த செய்தி தொடர்பாடல் உபகரணங்கள், ஒலிவாங்கிகள், அங்கிருக்கக்கூடிய கேமராக்கள் போன்ற பலவற்றை அவர்கள் மிகப்பெரிய அளவில் அழித்து சேதப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அல் ஜசீரா விடுத்திருக்கிறது. அல் ஜசீரா ரமலா மேற்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய அலுவலகத்தை இதன் பின்னர் இயங்க முடியாத ஒரு நிலையை இஸ்ரேல் இராணுவம் ஏற்படுத்தியிருப்பதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலுக்குள் அல் ஜசீரா ஊடகமும் அவர்களுடைய ஊடக வலையமைப்பும் செயல்படுவதற்கு இஸ்ரேலிய அரசாங்கம் தடை உத்தரவை நிறைவேற்றியிருக்கும் இந்த சூழ்நிலையில்தான் அல் ஜசீராவினுடைய அலுவலகத்துக்குள் புகுந்து ஒரு வெறியாட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். ஏனெனில் மத்திய கிழக்கில் குறிப்பாக காசாவிலும் லெபனானிலும் சிரியாவிலும் பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய மனித உரிமை மீறல்களை, அத்துமீறல்களை, அநியாயங்களை மிகப்பெரிய அளவில் உலகுக்கு எடுத்து செல்பவர்கள் அல் ஜசீரா ஊடக வலையமைப்பினர். ஏற்கனவே பல அல் ஜசீரா என்ற ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், பலர் திட்டமிட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் அல் ஜசீரா ஊடகத்தினுடைய செய்தியாளர்கள் என்று தெரிந்த இஸ்ரேல் ஸ்னைப்பர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு அட்டூழியங்களை செய்து அல் ஜசீரா ஊடகத்தின் குரல் வலையை நசுக்க முயன்ற இஸ்ரேல் இராணுவம் அவை அனைத்தும் சரியாகாத பட்சத்தில் மேற்கு கரையில் அமைந்திருக்கக்கூடிய அல் ஜசீரா ஊடகத்தினுடைய அலுவலகத்துக்குள் புகுந்து அங்கிருக்கக்கூடிய உபகரணங்களை அடித்து நொறுக்கி அங்கிருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஊடகத்தின் பத்திரிகை சுதந்திரம் குறித்தும் ஊடக சுதந்திரம் குறித்தும் வார்த்தைக்கு வார்த்தை பேசக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், மேற்குலக நாடுகள் அல் ஜசீரா ஊடகத்துக்குள் இஸ்ரேல் இராணுவம் அத்துமீறி நுழைந்த தாக்குதல் குறித்து மட்டும் மௌனமாக இருப்பது அவர்களுடைய இரட்டை நிலைப்பாட்டைத்தான் திட்ட தெளிவாக நமக்கு காட்டுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா என்று மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்ட சம நேரத்தில் ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஐடிஎஃப் இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. தெற்கு கோலான் குன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ முகாம்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதில் பல ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டாலும் கூட இடைமறிப்புகளை கடந்தும் கோலான் குன்றுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவ தளங்கள் மீது இந்த ட்ரோன்கள் மோதி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இந்த தாக்குதல் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமைந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் உடைய மிக முக்கியமான படையணிகள் ஈராக்கில் இருந்து வெளியேறுவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் அமெரிக்கா தாங்கள் சொன்ன காலத்துக்கு முன்பாகவே ஈராக்கிலிருந்து தன்னுடைய படைகளை வெளியேற்ற வேண்டும். மத்திய கிழக்கிலும் ஈராக்கிலும் அமெரிக்க படைகள் நிலை கொண்டிருப்பதை அந்த நாட்டினுடைய மக்கள், அந்த பிராந்தியத்தினுடைய மக்கள் விரும்பவில்லை என இன்று ஈராக்கினுடைய பிரதமர் அலுவலகம் ஒரு அதிரடியான அதிர்ச்சி செய்தியை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்க இராணுவ தளம் எங்களுடைய நாட்டுக்குள் இருந்தால் அமெரிக்க இராணுவ தளம் மீது நடத்தப்படும் தாக்குதலினால் எங்களுடைய நாட்டுக்குள்ளும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய அனைத்து இராணுவத்தினரையும் உங்களுடைய முகாம் கருவிகளையும் இராணுவ உபகரணங்களையும் சென்று வெளியேறினால் போதும் என்பதைப் போல ஈராக்கில் இருக்கக்கூடிய அரசு ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் கோலான் குன்றுகளில் இடம்பெற்ற தாக்குதலை அடுத்து ஈராக் எதிர்ப்பு இயக்கம் ஒரு மிக முக்கியமான விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். லெபனான் மீதும் ஹிஸ்புல்லா மீதும் மிகப்பெரிய அழுத்தத்தை பிரயோகிப்பதற்கு இஸ்ரேல் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாலஸ்தீன விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு இரும்பு கவச ஆதரவை கொடுப்பதற்கு நாங்கள் உறுதி அளிக்கின்றோம் எனவும், லெபனானில் பதற்றம் எல்லை மீறினால் லெபனானுக்கு எங்கள் போராளிகள் சென்று ஹிஸ்புல்லாக்களுடன் இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராடும் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதை இன்று கோலான் குன்று இராணுவ முகாம்கள் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலின் பின்னர் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தின் உடைய போராளி குழு தலைவர் கூறியிருப்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது.
இதுதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.